சொல்வா சொல்லவா மகேந்திரனும் நீங்களும் நானும் உட்காந்து குடிச்சோம் ஸ்டுடியோவில் வந்து சொல்றாரு அவர் சொல்றாரு என்கிட்ட சொல்றாரு குடிச்சோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அப்புறம் இல்ல நீங்க அவர் அரை பாட்டில் பீரை குடிச்சிட்டு ஆட்டா இருக்கு பாருங்க அப்படின்னா அதை சொல்ல போறேன்னு நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கங்க அதை பத்தி எனக்கு கவலை இல்லை பிஜேபியில் வந்து நம்ம ஜானி கம்போசிங் நான் அங்கே ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் அங்கேயே தங்கியிருந்தேன் இவரும் மகேந்திரன் சார் வந்தாங்க இது பண்ணிவிட்டு ஈவினிங் நைட்டு நானும் மகேந்திர சார் வந்து சார் டிங்க்ஸ் எடுத்தோம் இவர்கிட்ட கேட்டோம் சாமி சார் சார் என்ன பீர் ஆஃப் பாட்டில் பீர் அடிச்சுட்டு இவர் போட்ட ஆட்டோ இருக்கு ஐயோ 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 மூணு மணி நைட்டு வரைக்கும் மகேந்திரன் அப்போ சொல்கிறார் ராஜா இந்த சாங் இது சும்மா இருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊரில் கிசு கிசு எல்லாம் கேட்குறாரு மெயினாக ஹீரோயின் பற்றி அண்ணா பெரிய பெரிய இந்த பாட்டு அப்படி இருந்த ஒரு நிறைய இருக்கு இன்னொரு வாட்டி நான் வச்சுக்கிறேன் சமய சந்தர்ப்பத்தில் இல்லாததெல்லாம் அடிச்சு விட்டுருப்பாரு